ஆகவே வாக்குறுதி கொடுக்கின்ற பொழுது அவர்கள் இணையிருக்க வேண்டும். வாக்குறுதி கொடுத்து விட்டார்கள். வாக்குறுதி அவர்கள் வாக்குறுதியை பெற்று விட்டார்கள். ஆட்சிக்கு வந்து விட்டார்கள். அதனால அந்த வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் போராடி
கூட்டணி ஒன்றா எத்தனை கட்சிகள் வரும்?
இந்த கட்சிகள் அந்த உடனே நாங்கள் சொல்றோம். இது எப்படி எல்லாம் பகிரங்கமாக சொல்ல முடியுமா?
ஆனா அந்த கூட்டத்துல எல்லா மைக்கும் டவுன் பண்ணுங்க,
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான தேசிய ஜனநாயக கட்சி வலிமையான கட்சி.
எல்லா மைக்கும் டவுன் பண்ணுங்க, பெரிய தலைமுறை.
நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் நாங்கள் தேர்தலை சந்திக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் இந்த கூட்டணியில் இருக்குமா இருக்காதா என்பது சந்தேக நிலைக்கு வந்தது.
அந்த திரைப்படத்துல ஒண்ணுல ஹிந்தி திணிப்புல காங்கிரஸ் தான் ஜெயிச்சதா ஒரு திரைப்படமும் உருவாக்கியிருக்காங்க. அது மைய கருத்து வந்து இது.
அதாவது
ஆனா அவங்களுடைய தொடர்ந்து கூட்டணியில் இருக்காங்க.
திரைப்படத்துல பொழுதுபோக்குவதற்காக புரியுதா? அப்பொழுது அதிமுகவும் பிரியல, அதிமுக திமுக என்று தனித்தனி கட்சியில ஒரே கட்சியாக தான் இருந்தது. புரியுதா? மொழிப்போர் தியாகிகளுக்கு நாங்கள் அவர்களுக்கு அஞ்சலி செஞ்சோம். 26 நாங்கள் வந்து அவர்களுக்கு அஞ்சலி செஞ்சதாக நாங்கள் கூட்டமே நடந்தோம். ஆகவே அந்த காலகட்டம் வேற. காலகட்டத்தில் இன்னைக்கு படமா எடுத்திருக்காங்க. ஆக அதை வைத்து நாங்கள் தேர்தல் இந்த கால சூழ்நிலையில நம்முடைய முன்னோர்கள் தமிழ் மொழியை காப்பதற்காக அவர்கள் போராடினார்கள்.
இப்ப புதிதாக அறிவிச்சிருக்க இந்த ஓய்வு திட்டத்துல வந்து அரசு ஊழியர்கள் பாதிக்கப்படுறதா வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. பழைய ஓய்வு திட்டத்தை உறுதி செய்யறாங்க.
அதாவது ஓய்வு திட்டத்திலே ஒரு நாடகம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட திட்டத்தை அப்படியே பூசி ஒரு நன்மை வைக்கிற மாதிரி ஒரு நாடகத்தை முதலமைச்சர் அரங்கேற்றி. ஏற்கனவே மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் தான் இந்த அரசும் அறிவிச்சிருக்கு. வேற என்ன புதுசு எதுவுமே இல்லை. ஒண்ணு ஒரு சில மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க. இன்றைக்கு இதுல பிரைஸ் இண்டெக்ஸ் இதுல வந்து அகலப்படி அதெல்லாம் மாற்றம், வேற எதுவுமே கிடையாது. அளவுக்கு எதுவுமே புதுசாக இல்லை. அவர்கள் கேட்பது திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தால் பழைய ஓய்வு திட்டத்தை நிரந்தரம். பழைய ஓய்வு திட்டத்தில் அரசுடைய பங்களிப்பு இல்லை. இப்போ திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைய தினம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டத்தில் பங்களிப்பு இருக்குது. இல்ல என்ன புதுசா வந்து மாற்றி கொடுத்துக்கிறாங்க? அவர் கேட்ட கோரிக்கை இந்த அரசு நிறைவேற்றலையே. வேண்டுமென்றே திட்டமிட்டு சில சங்கங்களை இன்றைக்கு அதுல ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறதா எனக்கு தெரியுது. ஆனா பெரும்பாலான அரசு இதை ஏற்கவில்லை. ஏற்கனவே மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட ஓய்வு திட்டத்தின் அடிப்படையில் இந்த ஓய்வு திட்டம் வேற எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்பது என்னுடைய பார்வை.
மீண்டும்
அதை நான் தெளிவா நான் வந்து அறிக்கையின் வாயிலாக தெளிவு.
அதிமுக ஆட்சி வந்துச்சுன்னா அந்த பழைய ஓய்வு திட்டம் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி.
பிரதமர்.
மோடி பிரதமர் மோடி வர
எங்களை பொறுத்த வரைக்கும் எது நடக்குமோ அதுதான் நடக்கும். எங்களை பொறுத்தவரை கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றுகிற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். திமுக பொறுத்த வரைக்கும் ஓட்டுக்காக ஆட்சி செய்யறாங்க. ஓட்டு வரவேணும், மக்களை ஏமாற்ற வேணும், நிறைவேற்ற முடியாத வாக்குறுதியெல்லாம் கொடுத்து மக்களை ஏமாற்றி அவர்கள் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்ற மாட்டாங்க. எல்லாமே களத்துல போராடிட்டு இருக்கிறது. எதுக்கு? கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் அவங்க போராடிட்டு இருக்காங்க.
பிரதமர் மோடி.